ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். அயலியோட அப்பா கல்யாணத்துக்காக வச்சுருந்த பணத்தை தேடிக்கிட்டு இருப்பார். அப்போது செழியன் அயலியோட அப்பாவுக்கு கால் பண்ணி உங்கள் பொண்ணு என்னைய லவ் பண்ணி ஏமாத்திட்டா அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இதை கேட்ட செல்வராணி ஒருவேளை ரித்விகா தான் ஒரு பையனை லவ் பண்ணி ஏமாத்திட்டா போல அப்படின்னு சொல்லிட்டு ரித்விகா மேலே செம்ம கோவப்பட்டு இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கலாட்டா பண்ணுறாங்க. அதனால நம்ம அயலிக்கு இந்த இடத்துல எப்படி சொல்லி எல்லாத்தையும் சமாளிக்கிறது, இங்கே ரித்விகாவோட கல்யாணம் ஒரு பக்கம் நடக்கணும், ஒரு பக்கம் தீப்தியை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது செல்வராணி இந்த கல்யாணம் நடக்காது, ஏற்கனவே ஒருத்தனை லவ் பண்ணி ஏமாத்தின ஒரு பொண்ணுக்கு என்னோட பையனை நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி பயங்கரமாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்போது அயலி வேற வழி இல்லாமல் அந்த பழியை அவங்களே ஏற்றுக்கிறாங்க. செழியன் சொன்ன அந்த பொண்ணு வேற யாரும் இல்லை, அது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அயலி பழியை ஏற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலியோட அப்பாவுக்கு அயலி மேலே செம்மையாக கோபம் வருது. அயலி எல்லாரும் முன்னாடி என்னோட மானத்தை வாங்கிட்டல அப்படின்னு சொல்லிட்டு அயலியை கையை பிடிச்சி இழுத்து ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த ரூமில் வச்சு அயலியை பயங்கரமாக திட்டுறாரு. உன் மேலே நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேன், நீ இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவேன் நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, எதுக்காக இப்படிலாம் பண்ண, எதுக்காக அவனை ஏமாத்தின அப்படின்னு சொல்லிட்டு அயலியோட அப்பா பயங்கரமாக டென்ஷனாக அயலியை திட்டிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தீப்தினால அதை பொறுத்துக்கவே முடியல. நம்மளுக்காக அயலி இப்படி பழிய சுமந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கிறாளே, இதுக்கு மேலே நம்ம சும்மா இருந்தால் வேலைக்காவது, அயலியை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தீப்தி வந்து அயலியோட அப்பா கிட்ட சொல்கிறாங்க. அங்கிள், இது எல்லாத்துக்குமே காரணம் அயலி கிடையாது, அந்த பொண்ணு நான் தான் அப்படின்னு சொன்னதுமே அயலியோட அப்பா ஷாக் ஆகுறாங்க. அப்போ தீப்தி சொல்கிறாங்க, நான் தான் அந்த பையனை லவ் பண்ணி ஏமாத்தினேன், அதனால தான் அவன் என் மேலே இருக்கிற கோவத்தில் இந்த மாதிரிலாம் கால் பண்ணி மிரட்டிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட பத்மா வந்து அயலியோட அப்பாவை பயங்கரமாக திட்டுறாங்க. நான் தான் சொன்னேன்டா, என்னோட பேத்தி எந்த ஒரு தப்புமே பண்ணியிருக்க மாட்டா, அவள் அப்படிப்பட்டவெல்லாம் கிடையாது, ஆனால் அவள் மேலே யாருமே நம்பிக்கையே வைக்க மாட்டேங்கிறீங்க, எப்போ பார் என்ன தப்பு நடந்தாலும் அயலி தான் பண்ணா, அயலி தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எல்லாருமே திட்டி திட்டி சாகடிக்கிறீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து அயலிக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. இந்த இடத்துல அயலியோட அப்பா எல்லா தப்பையும் உணர்ந்து அயலிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. என்னைய மன்னிச்சிரு அயலி, நான் யாரோ சொன்னதை வச்சு உன் மேலே சந்தேகப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அயலி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. இருந்தாலும் சிவாவுக்கு வந்து அயலி மேலே இந்த பழி விழுந்ததை அவரால் தாங்கவே முடியல. எப்படியாவது அயலி இந்த தப்பெல்லாம் பண்ணலைன்னு நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு காரணமானவனை தேடி போகிறாங்க. இந்த சைடு செல்வராணி எல்லாரும் முன்னாடியும் சொல்கிறாங்க, என்னதான் அயலி எல்லாத்தையுமே ப்ரூவ் பண்ணாலும் சரி, நான் வந்து ரித்விகாவை என் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கவே மாட்டேன், இப்படிப்பட்ட ஒரு பொண்ணு எங்கள் வீட்டுக்கு மருமகளாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செல்வராணி ரொம்பவே பிடிவாதமாக இருக்காங்க.
இருந்தாலும் அங்கே இருக்கிறவங்களாம் செல்வராணி கிட்ட நீ பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை, அதான் எல்லாத்துக்குமே உண்மை தெரிஞ்சிச்சுல்ல, தீப்தி தானே அந்த பையனை லவ் பண்ணி ஏமாத்தினா, அதுக்கு ரித்விகா தான் காரணம்னு சொல்லிட்டு நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறது கொஞ்சம் கூட சரியில்லை. ஒரு பொண்ணு மணமேடை வரைக்கும் வந்துட்டு அவளோட கல்யாணம் நின்றுச்சுன்னா எவ்வளோ அசிங்கம், கொஞ்சமாவது யோசிச்சுப்பாரு. இந்த நிலைமை உன்னோட பொண்ணுக்கு வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவ செல்வராணி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு செல்வராணி பயங்கர கோவத்தில் தான் இருக்காங்க. இருந்தாலும் வேற வழி இல்லை, மணமேடை வரைக்கும் வந்த கல்யாணம் நின்றக்கூடாது, சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த கல்யாண வேலையெல்லாம் மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் இந்த கல்யாணத்துல எத்தனை பிரச்சனை வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போறாங்கன்னு தெரியல. இப்போ புதுசா வேற ஒரு பிரச்சனை கிளம்பி இருக்கு. இப்போ நம்ம ப்ரூஸ்லி இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அதிகமா யாருக்கிட்ட ஃபோன்ல பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கால் ஹிஸ்ட்ரியெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவர் கபிலன் கிட்ட தான் அதிகமாக ஃபோன் பேசியிருக்காங்க. அந்த நம்பரை ட்ராக் பண்ணி அயலிக்கிட்ட இது யார் என்னன்ட்டு விசாரிக்க சொல்லி அயலிக்கு தான் இந்த நம்பர் வருது. அயலியும் இந்த நம்பருக்கு கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அந்த கால் வந்து கட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதுக்கான காரணம் பாவை வந்து அந்த ஃபோனில் கேம் விளையாண்டுட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்க ஃபோனை கட் பண்ணி விட்டுட்டே இருப்பாங்க. நம்ம அயலிக்கு அது கபிலன் தான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நடத்தவே விட மாட்டாங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டவும் மாட்டுறாங்க, நடத்தவும் விட மாட்டுறாங்க. இந்த கல்யாணத்தை வச்சு ஒரே ட்விஸ்ட்டுக்கு மேலே ட்விஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இந்த சைடு நம்ம சிவா வந்து அந்த தினேஷை தேடி கண்டுபிடிச்சிடுறாங்க. அவனை அடி அடின்னு அடிச்சு, டே நீ எப்படிடா இப்படியெல்லாம் பண்ணலாம், ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாடுறது எவ்வளோ பெரிய தப்பு, உங்க அம்மாவும் ஒரு பொண்ணு தானே, நீ ஒழுங்கு மரியாதையா அங்க இருக்கிற எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லு, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படிங்கிற மாதிரி நம்ம சிவா வந்து பயங்கரமா அவரை போட்டு அடிக்கிறாரு. அவர் அடிச்ச அடியில நான் எல்லா உண்மையும் எல்லாரும் முன்னாடியும் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தினேஷ் வந்து கல்யாண மண்டபத்துக்கு வராங்க. அப்போ சிவா தினேஷை கூட்டிட்டு வரதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. என்னாச்சு சிவா, யார் இவர், எதுக்காக கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவா சொல்றாங்க, இங்க நடந்துட்டு இருக்க எல்லா பிரச்சனைக்கு காரணம் இதோ நிக்கிறான்ல இவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு தினேஷை தான் காட்டுறாங்க. அப்போ தினேஷ் வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, என்னைய மன்னிச்சிருங்க, நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சிவா சொல்றாங்க, தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்னு சொல்றியே தவிர எந்த பொண்ணு நீ இந்த மாதிரிலாம் பண்ணியோ அந்த பொண்ணுக்கிட்ட நீ மன்னிப்பே கேட்க மாட்டேங்கிறே அப்படின்னு சொன்னதுமே தினேஷ் வந்து தீப்தி கிட்ட தான் போய் நிற்கிறாங்க. தீப்தி என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு தீப்தி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. யாருக்குமே எதுவுமே புரியல, எதுக்காக இவர் வந்து தீப்தி கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தினேஷ் வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க, நான் தான் எல்லாத்துக்குமே காரணம், காசுக்கு ஆசைப்பட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையில விளையாண்டுட்டேன், என்னைய மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த பிரச்சனையுமே சால்வ் ஆயிடுது. அப்போ இந்திராணி கேட்குறாங்க, அயலி ஏம்மா நீ பண்ணாத ஒரு தப்புக்காக எல்லா பழியுமே ஏன் ஏத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அயலி சொல்றாங்க, என்னால் இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது, அதே மாதிரி என் தங்கச்சி கல்யாணம் நின்றக்கூடாது, இந்த கல்யாணத்தில் தான் அவளோட சந்தோஷம் மொத்தமுமே அடங்கியிருக்கு, என் தங்கச்சி நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அயலி சொல்கிறத பார்த்து அங்கே இருக்கிறவங்கெல்லாம் கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இப்படி ஒரு அக்கா கிடச்சிருக்கிறதுக்கு ரித்விகா ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும். ரித்விகா நீ ரொம்பவே லக்கி, உனக்கு எவ்வளோ நல்ல அக்கா கிடச்சிருக்கா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அயலியை தான் பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம சிவாவுக்கும் ஒரே சந்தோஷமாக இருக்குது. அயலி நல்ல வேளை நீ வந்து பழியை ஏற்றுக்கிட்ட, அது உனக்கு எதுவுமே தெரியல, ஆனால் உன் மேலே பழி விழுந்ததுலேருந்து எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அயலி கிட்ட சொல்ல, இதை கேட்ட அயலி வந்து சிவா கிட்ட சொல்கிறாங்க, என் மேலே பழி விழுந்ததுக்கு நீ எதுக்காக கவலைப்பட்டுட்டு இருக்க சிவா, வர வர உன்னோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வேற மாதிரி இருக்கு, எனக்கு என்னமோ தப்பாக தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அயலி சொல்கிறாங்க. அப்போது சிவா மனசில் நினைக்கிறாங்க, லூசு உனக்கு எல்லாம் புரியுது, இது மட்டும் புரியலையா, நான் வந்து உன்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறது உனக்கு தெரியுது, ஆனால் என் மனசில் நீ தான் இருக்கேன்ற விஷயத்தை நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அயலி சொல்கிறாங்க, சிவா நான் உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், எதுக்காக அமைதியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது சிவா சொல்கிறாங்க, அயலி போக போக உனக்கே புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அயலி கேட்குறாங்க, என்ன போக போக எனக்கு தெரியும், அதெல்லாம் இன்னும் தெரிய வேணுன்ற அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அயலி போயிடுறாங்க. அப்போது சிவா வந்து அயலியே பார்க்குறாங்க. அயலி இப்போ வேணால் உனக்கு என்னோட மனசு புரியாமல் இருக்கலாம், ஆனால் போக போக கண்டிப்பாக நான் உன் மேலே எந்த அளவுக்கு காதல் வச்சுருக்கேன் நீயே புரிஞ்சுப்ப அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு இந்திராணி சிவா அயலி இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ரித்விகா கபிலன் இவங்க ரெண்டு பேர் கல்யாணமே நடக்குமா நடக்காதான்னு தெரியல. இதில் சிவா அயலி இவங்க கல்யாணம் எப்படி நடக்குதுன்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இப்போ கபிலனோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாத்தையுமே நம்ம அயலி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கண்டிப்பாக கபிலனை ரித்விகா கழுத்தில் தாலி கட்டவே விட மாட்டாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்கலான்றதை நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.